இப்போ தமிழ்நாட்டு விவசாயிகள் மகிழ்ச்சியாக என்றது இந்த மூன்று மூன்றரை ஆண்டு காலம் நான்கு ஆண்டு காலம் ஆகிறது. விவசாயிகள் குறை சொல்லாமல் இந்த ஆட்சியை நடத்தி த விவசாயிகளுடைய பட்ஜெட் அறிவித்து அதனுடைய காரணமாக விவசாயிகள் மகிழ்ச்சியாக அவர்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்களையும் புதிய முறைகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய நிதி ஒதுக்கீடு பொறுத்தவரையில் வறட்சியாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டாலும் சரி, அவர்களுக்கு நிவாரணம் உடனடி நிவாரணங்கள் வழங்கப்படுகிறது. பயிர் செய்வதற்கு அதிகமாக ஊக்குவிக்கப்படுகிறது. காய்கறிகள் காய்கறிகள் அதே போல் நெல் உற்பத்தியும் அதிகமாக தமிழகம் அதிகமாக இருக்கிறது. பருப்பு உற்பத்தியும் அதிகமாக இருக்கிறது. காய்கறி உற்பத்தியும் அதிகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
ஆனால் ஈசிஆரில் கார் சம்பவம் கேள்விப்பட்டிருப்பீங்க. திமுக கொடி போட்டு கார் ஒரு பிரச்சனை ஆச்சுல்ல, அது திமுக ரிலேட்டடா?
அதுதான் இப்போ இப்போ அது அதான் இப்போ இப்போ காரில் இப்போ கட்டிட்டு போகிறாங்களா, இப்போ தங்களை பாதுகாத்துக்கிறது திமுக கொடியை கட்டிக்கிட்டு போகிறாங்க. பார்த்தா உண்மை காரில் உள்ளே உட்காந்தவன் அதிமுக குடும்பத்தை சார்ந்தவன், அதிமுக சார்ந்தவர்கள். இப்போ நீங்களே கேட்கறது நல்லது. ஏன்னா இது போல தான் பொய் பிரச்சாரங்கள் இந்த அரசு மீது தினந்தோறும் இப்போ கிட்டத்தட்ட நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி பெற்று மக்கள் வாக்களித்ததை பெருமையாக கொள்ளாமல் அதை சீர்குலைக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி அவர்கள் செல்கின்றார்கள். எதிர்கட்சிக்காரர்கள் ஆளுங்கட்சி முதலமைச்சர் முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு தனிப்பட்ட நபருடைய வருமானம் அதிகமாக உருவாகிறது. அதே போல் இன்றைய தினம் ஒவ்வொரு கிராமத்திலும் அங்கே ஒவ்வொரு பகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், தனி நபர் அவர்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகளுக்கு பணம் மாதம் ஆயிரம் ரூபாய், ஆண் பிள்ளைகளுக்கு படிக்கக்கூடிய கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம். இதுபோல இது போல இந்த எந்த ஆட்சியிலும் இது போன்ற நிதி தனிப்பட்ட நபர்களுக்கு பண பயன் பெற்றதில்லை. பண பயன் சென்று கொண்டிருக்கிறது. மக்கள் திருப்தியாக இருக்கின்றார்கள். ஆனால் இப்போ வந்து அரசியல் நடத்துகின்றவர்கள் இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதி காலத்திலிருந்து அவர் இப்போ இங்கே ஆட்சி பொறுப்பேற்ற மாதிரி இப்போ இதுக்காக ஆட்சிக்காக நாங்கள் இப்போ இல்லை, நாங்கள் எப்பொழுது இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வளர்த்தாரோ ஆரம்பித்தாரோ அந்த இலிருந்து மக்களுடைய பிரச்சனைகளை போராட்டம், மக்களுடைய பிரச்சனை வந்து பேருக்காக மட்டுமே மேடைக்காக பேசவில்லை. உணர்வுபூர்வமாக மக்களுடைய அடிப்படை வசதிகள் இன்றைய தினம் தலை நிமிர்ந்து மக்கள் நிற்கின்றார்கள் என்றால் இப்போ இந்த பெரியாருடைய எண்ணத்தை இப்போ நிறைவேற்றிய கலைஞரும் சரி அண்ணாவும் சரி, அதற்கு பிறகு இப்போ அதனுடைய வளர்ச்சி தான் இப்போ இப்போலாம் இப்போ இங்கே இந்த அளவுக்கு பெண் பெண் பெண்ணுடைய வளர்ச்சி ஆக எல்லா வளர்ச்சியும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி காலத்தான் செய்யப்படுகிறது. கிராமத்துடைய வளர்ச்சியும் அதே போல தான், நகரப்பகுதி வளர்ச்சியும் அதே போல தான், தனிநபருடைய வளர்ச்சியும் திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு இந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் தனிநபருக்கு பண பயன் கிடைப்பது இந்த ஆட்சி தான், வேறு எந்த ஆட்சியும் இது போல இல்லை.
சார், பெரியார் குறித்து சீமான் தொடர்ந்து கருத்து தெரிவிச்சுட்டு வர நிலையில பெரியாரை தன்னோட கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட விஜய் வந்து தற்போது வரை அதுக்கு ஒரு கருத்தோ ஒரு ஒரு திட்டம் எதுவுமே தெரிவிக்கல.
என்ன
இந்த அதோட நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்கள் அது புரிந்து அதை பேசி அதுதான் தனிநபரை பற்றி நான் சொல்வதற்கு விரும்பவில்லை. ஆனால் பெரியார் நமக்கு வந்து எந்த கட்சியை ஆரம்பித்தாலும் அவர்கள் பெரியாரை வைத்து தான், பெரியார் படத்தை வைத்து தான் மாலை போடுகிறார்கள், போடுகிறார்கள். அண்ணா எம்ஜிஆர், அண்ணா திமுக, அதிமுகவும் சரி, பெரியார் பெரியார் படத்தை பெரியாருடைய படத்தை அவர்கள் வைத்து அவர்கள் செய்கிறார்கள். ஆக பெரியாரை பற்றி பேசுகின்றவர்களை மக்கள் பார்த்துக் கொள்வார்கள்.
நன்றி.